வணக்கம் நண்பர்களே, முக்கியமான 3 டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்? ஜார்க்கண்ட் முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் இருக்காருல்ல, அவர் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. அடுத்த நிதியாண்டுல ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. ஹேமந்த் சோரனுடைய இந்த அறிவிப்பு தமிழக அரசியல்ல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஜார்க்கண்ட் முதலமைச்சர் தானே அறிவிச்சிருக்காரு. தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல என்ன டிபேட் அப்படின்னா, தமிழக முதலமைச்சர் stalin அவர்கள் திமுக தொடர்ந்து ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறத மத்திய அரசாங்கம் தான் எடுக்க முடியும், மாநில அரசாங்கம் எடுக்க முடியாது அப்படின்னு தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. பாஜக என்ன கவுண்டர் கொடுக்குறாங்கன்னா, பீகார் கவர்மெண்ட் மாநிலம் முழுவதும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு அவங்க எடுத்திருக்காங்க, எடுத்து அந்த ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. ஏன் நேற்று டீலிமிட்டேஷன் மீட்டிங் நடத்துனீங்களா முந்தா நேற்று, அப்ப அதுல கலந்துக்கிட்ட மாநில முதல்வர்களுடைய ஸ்டாண்டை நீங்க பாருங்க. கேரளாவும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் அப்படின்னு ஸ்டேட் வைஸ் ஸ்டேட் கவர்மெண்ட் எடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தெலுங்கானா சொல்லியிருக்காங்க, கர்நாடகா சொல்லியிருக்காங்க. அப்போ உங்களோட மீட்டிங்ல உட்கார்ந்திருந்த மாநில முதல்வர்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பை அவங்களை ஸ்டேட் கவர்மெண்ட் எடுக்கும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்க மட்டும் எதுக்காக மத்திய அரசாங்கத்தின் மீது கை காட்டுறீங்க, பழிய தூக்கி போடுறீங்க? மத்திய அரசாங்கத்துடைய திட்டங்கள் வந்துச்சுன்னா அதுக்கு ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறீங்க, நீங்க செயல்முறைப்படுத்த வேண்டிய திட்டங்களை மத்திய அரசாங்கம் தான் பண்ண முடியும் அப்படின்னு அவங்க மேல கை காட்டிட்டு நீங்க எஸ்கேப் ஆயிடுறீங்க. என்ன திமுக கவர்மெண்ட் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக அடுக்கடுக்காக கேள்வி எழுப்பிக்கிருக்காங்க. இப்ப இந்த சூழல்ல தான் இண்டி கூட்டணியில ஒன்றாக இருக்கக்கூடிய ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா, அவங்க தான் ஜார்க்கண்ட்ல ஆளுங்கட்சியாக இருக்காங்க. அதனுடைய தலைவர் ஹேமந்த் சோரன் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் அடுத்த நிதியாண்டுல ஜார்க்கண்ட் மாநிலத்துல ஜாதிவாரி கணக்கெடுப்பை நாங்கள் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காரு. இது திமுக கவர்மெண்ட்டுக்கு சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம்? பவன் கல்யாணுடைய ஜனசேனா பார்ட்டி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தமிழகத்துல அதனுடைய பிரான்ச்சை வந்து நாங்கள் தொடங்க போறோம், தமிழகத்தில் ஜனசேனா பார்ட்டி தொடங்க பவன் கல்யாண் திட்டமிட்டு இருப்பதாக செய்தி வெளிவந்திருக்கு. இது திராவிட கட்சிகளுக்கு பெரிய ஷாக்கை ஏற்படுத்தியிருக்கு. என்ன ஐடியா அப்படின்னா, தமிழகத்துல பரவலாக தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒரு குறிப்பிடத்தக்க மக்கள் வந்து வசிக்கிறாங்க. ஜனசேனா பார்ட்டி தமிழகத்துல தொடங்கப்பட்டுச்சு அப்படின்னா அந்த தெலுங்கு பேசக்கூடிய மக்களை அந்த பார்ட்டி அட்ராக்ட் பண்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கு. அப்போ ஒரு கூட்டணி அமைக்கும் போது அந்த கூட்டணிக்கு இது ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவா போகும், அட்வான்டேஜா போகும். இப்போ பாஜக ஒரு கூட்டணி அமைக்கிறாங்கன்னு வச்சுக்குவோம், ஜனசேனா பார்ட்டி அந்த கூட்டணியில் இருக்காங்கன்னு வச்சுக்குவோம். தெலுங்கு பேசக்கூடிய மக்களுடைய வாக்குகள் இருக்கு பார்த்தீங்களா, அதை ஜனசேனா பார்ட்டி வாங்கி bjp கூட்டணிக்கு கொடுக்கும். ஸோ இது மாதிரியான அட்வான்டேஜ் இருக்கு அப்படிங்கிறதுனால தமிழகத்தில் ஜனசேனா கட்சியை தொடங்க பவன் கல்யாண் திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளிவந்திருக்கு. இது தொடர்பாக அவர் ஆலோசனையும் இப்போ நடத்த ஆரம்பிச்சிருக்காரு. ஜனசேனா கட்சியுடைய தலைவர் பவன் கல்யாணும் தமிழ்நாட்டில் வந்து பாலிடிக்ஸ் வந்து பண்ணா திராவிட கட்சிகளுக்கு பயங்கர ஒரு பேட் நியூஸ் தான் இது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஆல்ரெடி பவன் கல்யாண் அவர்கள் சனாதன தர்ம ரக்ஷனா போர்டு அப்படிங்கிற ஒரு போர்டை வந்து உருவாக்கணும், சனாதன தர்மம் அழியும் அப்படின்னு சொல்றவங்க தான் அழிஞ்சு போவாங்க, சனாதன தர்மம் என்றும் அதை அழிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பவன் கல்யாண் பேசிக்கிட்டு இருக்காரு. சனாதன தர்ம யாத்திரை அப்படின்னு சொல்லிட்டு யாத்திரையை வந்து தொடங்கியிருக்காரு. தமிழ்நாட்டில இருந்து தான் அந்த யாத்திரையை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு.
ஆல்ரெடி udhayanithi stalin அவர்கள் சனாதன தர்மம் அழிக்கப்பட வேண்டும் அப்படின்னு பேசினார்ல, அதுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில தான் தமிழ்நாட்டிலிருந்து அந்த யாத்திரையை பவன் கல்யாண் தொடங்கினாரு. இந்த சூழல்ல தமிழகத்தில் அவங்களுடைய கட்சியுடைய பிரான்ச்சை வந்து தொடங்க போறது திராவிட கட்சிகளுக்கு ஒரு பேட் நியூஸாக பார்க்கப்படுது. இது ரெண்டாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஜாகிர் ஹுசேனுடைய கொலை வழக்கு இருக்கு பார்த்தீங்களா, அதை தேசிய மனித உரிமைகள் ஆணையம் தாமாக முன் வந்து விசாரணைக்கு எடுத்திருக்காங்க அப்படிங்கிற செய்தி வெளிவந்திருக்கு. தேசிய மனித உரிமைகள் ஆணையம் இப்ப டிஜிபி மற்றும் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியருக்கு ஒரு நோட்டீஸ் வந்து அனுப்பியிருக்காங்க. அந்த நோட்டீஸ்ல ஜாகிர் ஹுசேன் கொல்லப்பட்டார் பார்த்தீங்களா, இதற்கு காவல்துறையுடைய அலட்சிய போக்கே காரணம். ஆல்ரெடி தனக்கு இருக்கக்கூடிய கொலை மிரட்டல்கள் பத்தி, பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் பத்தி அவர் கம்ப்ளைண்ட் வந்து பண்ணியிருக்காரு. கம்ப்ளைண்ட் பண்ணியும் அதற்கு எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கல. ஆக்ஷன் எடுத்திருந்தா இந்நேரம் அவர் வந்து காப்பாற்றப்பட்டிருக்கலாம். அப்ப காவல்துறையுடைய அலட்சிய போக்கு அவருடைய இறப்புக்கு காரணமாக ஆயிடுச்சு. இது தொடர்பாக நாங்கள் தாமாக முன் வந்து இதை விசாரணைக்கு வந்து எடுத்திருக்கோம். அடுத்த 4 வாரத்துக்குள்ள இந்த கேஸுடைய விரிவான அறிக்கையை சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக டிஜிபி மற்றும் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியருக்கு இப்ப தேசிய மனித உரிமைகள் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. இந்த டாபிக்ஸ் 3 டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.